ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி mutton kofta curry தாங்க செய்ய போகிறோம். அதாவது மட்டன் கோலா உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கிலோ அளவுக்கு நான் கொத்துக்கறி எடுத்துருக்கிறேன். கைமான்னு சொல்லுவோம் இல்லையா, மட்டன் கீமா கொத்துக்கறி எடுத்து நல்லா கழுவி தண்ணி வடிய விட்டுறலாம். ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாங்க. குழம்பு தாளித்து ரெடியாக வைக்கிறலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு காஞ்சோன்னே எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்குறேன். நம்ம எப்பவும் கறி குழம்பு தாளிக்கிற மாதிரி தான் பட்டை, லவங்கம், வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துடலாம். ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த குழம்புக்கு நம்ம கொஞ்சமாக புளி சேர்க்க போகிறோம். புளி குழம்பு அளவுக்கு புளி சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு அரை எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளியையும் கரைச்சி அது கூட சேர்த்துடலாம். இது கூட பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான தேங்காய் கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு வச்சு நான் அரைக்கிறேன். அது ஆப்ஷனல் தான். முந்திரி பருப்பு இல்லாட்டினா வெறும் தேங்காய் கூட அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த புளி கரைசல், தேங்காய் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம குழம்பு நல்லா கொதிக்க விட்டுடலாம். குழம்பு நல்லா பச்சை வாடை போக கொதிக்கட்டும். சிம்மில் வச்சு மூடிடுங்க. கறியில் நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு பொட்டுக்கடலை பவுட்ரு தேவைப்படுது. அதனால் கொஞ்சமாக பொட்டுக்கடலை எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து குழம்புக்கு அரைக்க போகிறேன். முந்திரி பருப்பு தேவைன்னா போடுங்க, இல்லாட்டினா பரவாயில்ல. நான் முந்திரி பருப்பு வச்சு அரைச்சி ஊற்றிக்க போகிறேன். இந்த கறி கூட சேர்க்குறது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, தேங்காய், கொஞ்சமாக சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் சோம்பு எடுத்திருக்கேன். இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள், மிளகாய் தூள் அது கூட கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய், சோம்பு, இதை இது கூட சேர்த்துருங்க. கசகசா வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கலாம், நான் கசகசா சேர்க்கலை. இப்போ இந்த அரைச்சதெல்லாம் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மசாலா கூட எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகணும். உப்பு சேர்த்துருக்கோம். இந்த கறி மசாலா உப்பு எல்லாம் ஒன்றா ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக புதினாலே நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக பிச்சு அதில் போட்டுக்கோங்க. அது கூட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, உடச்சக்கடலை பவுட்ரு, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து ரொம்ப கல் மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் நெழு நெழுன்னு இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. அப்படியே உருட்டினா நமக்கு சாஃப்டான பால் மாதிரி கிடைக்கணும். அதனால் இந்த மாதிரி அளவுக்கு நல்லா கொஞ்சம் சாஃப்டாகவே உருட்டிக்கோங்க. உருட்டினா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ குழம்புல எல்லாமே சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுட்டோம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது போட வேண்டியிருந்தால் இந்த டயத்தில் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை ஒன்று ஒன்றா எடுத்து குழம்புல போட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அது மாதிரி சிம்மில் வச்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போட்டுக்கலாம். இது இப்படியே போடுறதும் போடலாம். நம்ம பொரிச்சும் எடுத்து எண்ணெயில் பொரிச்சும் குழம்புல போடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு மெத்தட்லேயுமே செய்ய போகிறேன். கொஞ்சம் உருண்டைகளை வந்து அப்படியே முழுசு முழுசாக உள்ளே போட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் உருண்டைகளை வந்து பொரித்து தனியாக குழம்புல போட்டுக்கிட்டேன். இது ரெண்டு விதத்தில் செஞ்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் உருட்டி போட்டுட்டோம். அப்படியே சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக விட்டுறலாம். நல்லா வெந்து வந்துடும்.
இப்போ கொஞ்சம் உருண்டைகளை நம்ம பொரித்து எடுத்துடலாம். பொரிக்கிறது பார்த்திங்கன்னா சாஃப்டான உருண்டைகளாக உருட்டி போடுங்க. அழுத்தமாக பொரிச்சிட்டிங்க உருட்டிட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். சாஃப்டாக பொரிக்கும் போது உள்ளே நல்லா வெந்து இருக்கும், வெளியிலேயும் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அடுப்பில் மிதமான தீயில வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சத்தை நான் அப்படியே சாப்பிட்றதுக்கு வச்சுக்க போகிறேன், மிச்சத்தை நம்ம குழம்புலேயே போட்டுக்கலாம். இதே மெத்தடில் பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன்லேயும் கோலா உருண்டை செய்யலாம். நம்ம சிக்கன் கோலா உருண்டை பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், விருப்பப்பட்டால் செஞ்சு பாருங்கள், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நிறைய பேர் சாப்பிட்றதுனால நான் அரை கிலோ வாங்கியிருக்கேன். நம்ம எல்லாமே அரைச்சி சேர்க்கும்போது கறி வந்து நிறையா வந்துடும். ஒரு சிம்பிளான குடும்பம்னா ஒரு கால் கிலோ ஒரு நூற்றம்பது கிராம் கொத்துக்கறி வாங்கினீங்கன்னா தாராளமாக நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இப்போ சூப்பராக கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது திக்காக வச்சிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கெஸ்ட்டு வந்திருக்கனால கீ ரைஸ் கூட பண்ணியிருக்கேன். கீ ரைஸ் அது கூட கத்திரிக்காய் மாங்காய் தால்ச்சா வச்சுருக்கோம். இந்த கோஃப்தா கறி திக்காக கிரேவி மாதிரி வச்சு கோஃப்தா பொரியலை வச்சுருக்கோம். இது கூட கொஞ்சமாக புதினா சட்னியும் அரைச்சிருக்கேன். இன்றைக்கி கெஸ்ட்டு லஞ்சு இதுதான். ரொம்ப டேஸ்ட்டான ரிச்சான சுவையில் மட்டன் கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். பிடிச்சிருந்தால் நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம், சப்பாத்தி, நெய்ச்சோறு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.